எங்களுக்கு இது நான் ஓகே. இப்போ
உங்களுக்கு நான் வேண்டி தரணும் அப்படி இப்படி சொல்லி. அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கும் நம்மை ஆதரிக்கும் நேயர்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் சக்தி.
நான் உங்களோட கேஜி. இது SK Tamil world.
என்ன கேஜி, உங்களை விட நான் கருத்துட்டேன். இல்லை இல்லை, இதே கொஞ்சம் நீங்கள் நல்ல வெள்ளையா தெரியுது, நான் கொஞ்சம் கடுமையாக கருப்பாக தெரிகிறேன்.
நான் வெள்ளையா வந்துட்டேன் வீட்டுக்கே இருந்து.
இருக்கலாம். நாங்கள் அந்த வெளியில் ஓடி திரினால வெயில் பட்டு பட்டு கறக்குறோம். இன்றைக்கு என்ன இந்த வீடியோவில் அதை சொல்லுங்க நீங்கள் ஃபர்ஸ்ட்.
இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, நேற்று சக்தியின் பர்த்டே எல்லாருக்கும் தெரியும். நான் யூடியூப்ல போட்டேன்னா, நான் பர்த்டே சம்பந்தமான வீடியோ ஒன்றும் போடையில.
ம்
ஏனண்டா சக்திக்கு பிடிக்காது, சரியோ? பர்த்டே செலிப்ரேட் பண்றது பிடிக்காது.
உண்மையாக எனக்கு குழந்தை பிள்ளை மாதிரி இருக்கு. கேஜியா சட்டையும் புது சட்டையை தச்சு வச்சு போட்டுட்டு போங்க போட்டுட்டு போங்கன்னு சொல்லிக்கிட்டே இருப்பான்.
சரி,
ஷர்ட் ஷர்ட். ஆனால் எனக்கு அது பிடிக்காது. அதால் நான் எனக்கு என்ன தெரியாது, குழந்தை பிள்ளைத்தனமாக இருக்கும். பிறந்த நாளை கொண்டாடுறதுன்றது எனக்கு ஒரு குழந்தை பிள்ளைத்தனமாக இருக்கும்.
எனக்கு அப்படி சொல்றாக்களை பார்த்தா தான் பாவமா இருக்கும்.
ம் சரி சரி ஓகே.
நாங்க கொண்டாடத்தான் வேணும் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு, ஆடம்பரமா இல்லை.
ம்
ஓகே, அதால நாங்க இப்ப ஒரு சாப்பாடு கனகாலமா செய்யணும் செய்யணும் நினைச்சு யூடியூப்ல ஒருக்காவுமே நாங்க போடையில அந்த சாப்பாடு.
ஓ நான் கண்ணகாலமாக. ஆனால் அந்த சாப்பாடுல கேஜியா எக்ஸ்பர்ட். எந்த கேஜியா எவ்வளோ காலம் செய்த சாப்பாட்டுல அதை கேஜியா நெருப்பா செய்வா. கொஞ்சம் வித்தியாசமா நெருப்பா செய்வா, நல்ல டேஸ்டா இருக்கும்.
ஏனெண்டா அது இங்க யாழ்ப்பாணத்துல எந்த கடையிலையுமே அது நல்லதா விற்கவே விற்காது.
வித்ததே நான் தெரியாது. யாழ்ப்பாணத்துல கடையில வித்ததே தெரியாது.
ஓ, நான் சாப்பிட்டு இருக்கிறேன்.
கொழும்புல நீர் கொழும்புல இருக்க நான் சாப்பிட்டுருக்கேன்.
நான் ரெண்டு கடையில சாப்பிட்டுட்டேன்.
ம்
ரெண்டுலையுமே என்னோட வேணும் இந்த காசு அநியாயமாக்கினான்னு தான் இருந்தது.
ஆனா கேஜியா நான் போய் சொல்ல நிறைய பேர் அதை சாப்பிட்டுட்டு பார்த்துட்டு கேஜியா பெஸ்ட்டுன்னு தான் சொன்னேன் அந்த சாப்பாட்டை.
எங்களோட தம்பிக்கு எல்லாம் பிடிக்கும். அது என்ன சாப்பாடுண்டா ஷவர்மா, சிக்கன் ஷவர்மா தான் நாங்கள் செய்ய போறோம். அது ஃபொரினில இருக்கிறார்களுக்கெல்லாம் சிம்பிளா இருக்கும், இங்க இருக்கிறார்களுக்கு தான் அது ஒரு
ம் ஆனா செய்யறதெல்லாம் சரியான சிம்பிள், ஆனா நல்ல டேஸ்டா இருக்கும்.
வேற லெவல்ல இருக்கும். இன்னைக்கு அதுதான் சக்தியின் பர்த்டேக்காக நான் செய்து கொடுக்க போறேன். அதை தான் நாங்கள் இன்னைக்கு பார்க்க போறோம்.
தான் செய்து கொடுக்க போறேன்னு சொல்லி போட்டு என்னதான் வேலை வாங்க போறா. சரி பார்ப்போம், போகலாம்.
வாங்க வீடியோக்குள்ள. இப்ப நாங்க ஷவர்மா செய்யறதுக்கு ரச்சியை மேரினேட் பண்ண போறோம், ஊற வைக்க போறோம். அதுக்கு என்னென்ன போட போறோம்டா, உப்பு, மிளகாய்த்தூள், மிளகுத்தூள், சீரகத்தூள், மஞ்சள் தூள். இது அப்படியே இதுக்குள்ள போட்டு தயிரும் எடுத்து வச்சுக்கிறோம். தயிரையும் போட்டு வடிவாக கலந்து விட போகிறோம். நாங்கள் எல்லாத்தையும் கலந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் தயிரையும் அதுக்குள்ள போட்டுட்டு கட்டியான தயிர் போட வேணும், அப்பதான் கட்டியாக இருக்கும். அப்படியே மிக்ஸ் பண்ண போகிறோம். மிக்ஸ் பண்ணி ஒரு மணித்தியாலத்துக்கு கிட்ட ஊற வைக்க போகிறோமா. கையாலேயே மிக்ஸ் பண்ணி விடலாம்.
அப்பதான் ஒரு மணித்தியாலத்துக்கிட்ட வச்சுட்டு தான் பொரிக்க வேணும். அப்படி ஊற வச்சா தான் நல்லா எல்லா மசாலாவும் இறைச்சியில இறங்கும். நாங்கள் 2 கிலோ பிராய்லர் கோழி தான் வாங்கினாங்க. ஓகே, இனி பொரிக்கல பார்ப்போமா? இப்போ நாங்கள் சிக்கன் ஒரு 1.5 மணித்தியாலம் ஊற வச்சுட்டோம், சரியோ?
ஓகே.
இப்போ நாங்கள் பொரிக்க போகிறோம். இங்கே நல்லா எண்ணெய் கொதிச்சிட்டுது. மசாலா எல்லாம் நல்லா ரங்கிட்டு.
எங்க இறங்கினது?
இறைச்சியில, சிக்கனில் ரங்கிட்டு.
அதுதான் கீழே இங்க இறங்கி இருக்கு.
நாங்கள் பொரிச்சு எடுத்து அடுத்ததா என்ன செய்ய போறோம்ன்றதை காட்டுவோம், சரியோ? இப்போ நாங்கள் ஈஸ்ட் போட்டு ஆக்டிவேட் பண்ண போகிறோம் மா குழைக்கிறதுக்கு. நான் ஒரு ரெண்டு குட்டி ஸ்பூனால 2 ஸ்பூன் அப்படி ஈஸ்ட் போடுறேன். போட்டுட்டு கொஞ்சம் சீனியும் போடணும் ஈஸ்ட் ஆக்டிவேட் ஆகிறதுக்கு. நான் வந்து 2 ஸ்பூன் சீனி போடுறேன். அதோட லைட்டான சுடு தண்ணி விட்டு தான் ஈஸ்ட் வந்து ஆக்டிவேட் பண்ணுவோம். லைட்டாக தான் சுட வேணும், ஆக சுடக்கூடாது. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டா சரி. ஈஸ்ட்டை வந்து வடிவா மிக்ஸ் பண்ணியாச்சு. இனி மூடி விடுவோம். ஒரு 5 தொடக்கம் 10 நிமிஷம் மூடி இருக்கட்டும். சக்தி, என்ன செய்றீங்க சொல்லுங்க.
இப்போ பார்த்தா தெரியல உங்களுக்கு நான் என்ன செய்கிறேன் என்று.
இல்ல, அதான் கேட்கிறேன்.
கேரட் தோல் உரிஞ்சேன், கேரட்.
தோலை உரிஞ்சு இவ்வளோ பெரிய பாத்திரத்துல போடுறீங்களோ?
எனக்கு கழுவுறதுல வந்து. ஓகே.
ஓகே, ஷவர்மா செய்யறதுக்கு என்னென்ன தேவை? சலாட்டுக்கு, அந்த சலாட்டுக்கு என்னென்ன போடுறது?
இப்போ நீங்க என்ன போட விருப்பமோ அதை போடலாம்.
உருளைக்கிழங்கு.
அது வேண்டாம், அது சரி. என்ன கேரட்டு, கேரட் போட வேணும் கட்டாயம். அடுத்தபட்சமாக வெங்காயம்.
இப்ப சக்தி கேரட்டை நீட்டு நீட்டா உரிஞ்சி கொண்டிருக்கிறார்.
சரியா வெட்ட சொன்னவா? நீட்டு நீட்டா வெட்ட சொன்னவா?
வெட்டத்தான் வேணும். ஆனா அதால பெருசா வந்து நாங்க ஒரு சலாட் ஒன்று செய்யணும், மரக்கறிகளை வச்சு, பச்சை மரக்கறிகளை வச்சு.
கொண்டு இருக்கீல, அது எப்படி?
அதுக்காக தான் சக்தி இப்போ உரைஞ்சிறார். காட்டுங்க ஒருக்கா உரைஞ்சினத்தை, அங்க உள்ளுக்கு காட்டுங்க. இப்படி வரணும், சரியோ? இதை விட பெருசா உரைஞ்சினாலும் நல்லா.
அது பெரிய தட்டு தான் செய்யணும்.
ஓகே, நீங்க இப்ப
நான் வீடியோ எடுக்க சொன்னா நானே கேஜியா செய்து சொல்லி போட்டு என்ன வச்சு தான் மேல வாங்க போறாண்டு.
காணும் இனி உறைஞ்சாதீங்க. எல்லாத்தையும் நான் செய்யலாதானே சக்தி, அதால இனி நீங்க கேரட் உறைஞ்சுங்க, நான் அப்படியே அங்கால ரச்சி பொறிக்கிற வேலையை பார்த்தோன்னு வரேன்.
சரி சரி சரி, ஓகே.
சரி, இப்ப என்ன செய்யறீங்க?
உப்பு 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 கொஞ்சம் உப்பு அதை பரவி போட்டுட்டு
நாங்க 1 கிலோ மாவுல செய்கிறோம். முண்டைக்கு கோதுமை மாவு தான் எடுத்துருக்குறோம். என்ன சக்தி உப்பு போட்டு மிக்ஸ் பண்றேன்.
அங்கம்மா
உப்பு போட்டு மிக்ஸ் பண்றாரு. இனி ஈஸ்ட், வாவ் பாருங்க ஈஸ்ட் அப்படி பொங்கி இருக்குண்டு. இனி அதை மிக்ஸ் பண்ணுங்க ஈஸ்ட்டை ஒரு விரலால.
அதுக்கே மிக்ஸ் பண்ணாங்க.
சும்மா மிக்ஸ் பண்ணுங்க, பொங்கி இருக்கும்.
ஈஸ்டர்ன் போடுறது பொங்கி வருது.
பொங்கி வாரதுக்கு அந்த சொஃப்ட்னஸ் இருக்கிறது. இப்ப பான் சாப்பிட இல்லாம இல்ல சொஃப்ட் இருக்கும்.
சரி, பண்ணியாச்சு, மிக்ஸ் பண்ணியாச்சு.
சரி, இனி நீங்க அதுக்கேற்ற அளவில் கொஞ்சம் கொஞ்சமா ஈஸ்ட்டை விட்டு குழைக்க போறீங்க.
சரி,
தண்ணிக்கு பதிலாக விடுறீங்க. சரியே, பயப்படாதீங்க. ஏன் கை இப்படி நடுங்குது?
அளவு திட்டங்கள் கொஞ்சம் பிழைச்சா சரி. நீங்கள்
சரி, இனி குழைக்கிறது தெரியும் தானே எல்லாருக்கும்.
எல்லாம் நான் செய்து வச்சு விட்டேன். என்ன கரெக்டும் பற்றி வச்சு விட்டேன். மா குழைச்சோன்றிருக்கேன், ரச்சி பொரிச்சாது. இனி படத்துக்கு வந்திருக்கிறேன்.
ரச்சி யார் பொரிச்சு? சக்தி. இங்க பாருங்க, நாங்க ரச்சி பொரிச்சிட்டோம்.
நல்லா
2 கிலோ ரச்சி பண்ணி நாங்கள் பாருங்க பொரிச்சா அப்புறம் எவ்வளவு இல்லை நிக்குதுன்னு.
நல்லா வாசம் வருது. சரி, நீங்கள் இதை வெட்டணும்.
இதுக்கு என்ன நீரல் எல்லாம் பொரிச்சேனா
கேஜியா ஈரல் வித்தியாசமான ஜென்மம் தான். எனக்கெல்லாம் ஈரல் சாப்பிட்டா அது இருக்கும். ஆனால் கேஜியாக்கு ஈரல் விருப்பம்.
எனக்கு ஈரெல்லாம் அது எனக்கும் சக்திக்கும் எல்லாத்துலயும் அப்படித்தான்.
உங்களுக்கு இல்லை, மனித குலத்துக்கு உங்களுக்குமே கொஞ்சம் வித்தியாசம்.
இல்ல, எனக்கு பிடிச்ச சக்தி பிடிக்கா.
மனித குலத்துக்கு பிடிக்காது. வெட்டு உதுராஞ்சு உதுராஞ்சு இப்போ சீவி போட்டு துண்டு பீஸ் பீஸாக வெட்டும்.
இது சீவுறவு. இப்ப நான் இத கக்கரிக்காய் எங்க ஈஸியா வாங்கினீங்களோ?
ஓ ஓ
நாங்க மார்க்கெட்டுக்கு போனாங்க, எங்கட ஊர் பக்கத்து பெரிய மார்க்கெட்.
நாங்கள் இல்லையோ?
இல்ல,
சரி, எனக்கு தெரிஞ்சு நீங்க ஷவர்மா 2 தரம் செய்த நீங்க.
இங்க வந்து 2 தரமே செஞ்சேன். எங்கட வீட்டு செஞ்சேன் நான். எங்கட வீட்டு 3-4 தரம் செஞ்சேன்.
எத்தனை தரம்? எல்லாம் நீங்க செய்த எல்லா இந்த டைமும் நல்லதா வந்ததா?
ஓ, ஆனா இது பிழைக்காதேன்னு சொல்லுங்க. எல்லாம் ஒரே மாதிரி தானே செய்கிறாங்க.
மயோனிஸ்லாம் இருக்கு.
அதெல்லாம் இருக்குது.
வெளிநாட்டு மயோனிஸ்னா நல்ல டேஸ்டா இருக்கும்.
நாங்க முதல் இஞ்சத்தை மயோனிஸ் பண்ணி தான் செஞ்ச நாங்க. முந்தி எல்லாம் இங்க ஒரு மயோனிஸ் தான், அந்த ஒரு பிளேவர்ல தான் வருது. ஆனா இப்ப அப்படி இல்ல சக்தி.
ஏ
வெளிநாட்டுல அங்க இருக்கிற எல்லா பிளேவர்லயும் இங்கேயும் இருக்கு மயோனிஸ்.
ஆ
ஆனா என்ன சொல்லுங்க, இங்கத்தை விலைக்கு எங்களுக்கு அதை வேண்டி அப்படி பாவிக்க வேணுமோன்னு யோசிப்போம். அங்க அது எல்லாருமே சகஜமா நோமலா பாவிக்கிறவ தானே அங்கത്തെ சாப்பாடுகளுக்கு.
களைச்சி போனோம், குழைச்சி குழைச்சி களைச்சி போனோம்.
நான் கதைச்சு கலைச்சிட்டேன்.
இன்றைக்கு வந்து நாங்க பாவிக்க போறது பெஸ்டான ஒரு மயோனிஸ்.
ஆ ஆ
இங்க இந்த மயோனிஸ் ஹெல்மன்ஸ் அட்டில எல்லாம் வருது. நீங்க பாக்குறீங்க. இது வந்து சக்தியின் அக்கா எனக்காக கொடுத்து, எனக்காக சரி, எனக்காக கொடுத்து விட்டாங்க.
ஆ சரி, நான் மாவோட விளையாடி கொண்டு இருக்கிறேன்.
இப்ப நாங்க ரெண்டு கக்கரிக்காய் காணும் போல என்ன சக்தி, எல்லாத்தையும் சீவிட்டு கழுவிட்டு வெட்டுவோம்.
இல்லை வெட்டுங்க. ஆ
ஆனா இது நார்மலா நாங்க சாப்பிடக்க சீவுறோம் இல்லை, ஏன்னா சீவ தேவை இல்லையா?
சரி, ஆனால் கொஞ்சம் கைப்புத்தன்மை தோலில் தான் இருக்கு. தோலை வெட்டிட்டா அந்த கைப்புத்தன்மை.
நான் தோல் சீவிட்டு தான் சாப்பிடுறேன் நான். அப்ப எப்படி சக்தி உங்களோட பர்த்டே போனது?
எனக்கு உண்மையாகவே இந்த பர்த்டே சந்தோஷமா போகணும்னு சொன்னா வளமையான நாள் போற மாதிரி இருக்கணும். அதாவது யாருக்குமே இந்த பர்த்டே தெரிஞ்சிருக்க கூடாது.
அப்படி
ஆனா இந்த இன்டர்நெட் உலகத்தில் அப்படி இருக்க முடியாது. நான் நேற்று ஒரு ஆட்களை கொண்டு நான் ஆட்டோ ஓட்ட போய் கொண்டு இருந்தேன். அந்த அளவுக்கு தெரியாது, அவருக்கு தெரியாது எனக்கு பர்த்டேன்னு சொல்லி. அவருக்கு என்னோட சப்ஸ்கிரைபர் தான், அதனால அவருக்கு தெரியாது. அப்போ போய் கொண்டிருக்கும் போது ரோட்டால வந்த ரெண்டு ஓட்டு ரெண்டு ஆட்டோ கட்டுட்டு கத்தி கத்தி ஹாப்பி பர்த்டே தம்பி என்ன கூட பர்த்டே சொல்லி போட்டு அவரோட நான் ஒரு 5 மணி நேரம் டிராவல் பண்ணேன்.
பொரின்ல இருந்து வந்தவனா
அவருக்கு ஒரு 3 மணி நேரம் அவருக்கு தெரியாது. நான் சரியான சந்தோஷமா இருந்தேன். ஆனால் கடைசி 2 மணி நேரம் ஹாப்பி பர்த்டே ஹாப்பி பர்த்டே, ஐயோ உங்களுக்கு நான் வேண்டி தரணும் அப்படி இப்படி சொல்லி என்ன போட்டு வதச்சி எடுத்துட்டேன். அதெல்லாம் எனக்கு தெரியும்.
உங்களுக்கு எனக்கும் சொல்லப்போனா அது ஒரு பிளெஸ்ஸிங் சக்தி. ஒரு ஆளு உங்களை வாழ்த்தினம் பர்த்டேன்னா உங்களை வாழ்த்துவினம். ஆனா என்ன மிஞ்சி மிஞ்சி போனா கொஞ்சம் பேர் ட்ரீட் பையனுக்கிட்டு சாவடிக்கிறோம்.
அது ஒரு பெரிய பிரச்சனை.
அதுதான் பிரச்சனையே தவிர வாழ்த்துறதுல ஒண்ணும் இல்ல. அது தெரியறதுல.
சரி, அது எனக்கு அப்படி இருக்க, எனக்கு அது ஒரு கார்ட்டூன் மாதிரி, நாங்கள் ஒரு இது மாதிரி இருக்கு. நாங்கள் எப்படியா நல்லா நான் ஒரு அது எப்படின்னு சொல்றேன்.
அப்ப நீங்க
இல்லை இல்லை, அது எப்படியா சொல்ல தெரியாது. ஆனா இந்த மாதிரி நிறைய பேர் இருப்பினா இருக்கிறவ கமெண்ட் பண்ணுங்க.
நான் அப்படி இல்லை, எனக்கு விஷ் பண்ணினா அது பிடிக்கும் தான், நான் ஒத்துக்கொள்றேன். சரியோ? பர்த்டேன்றதெல்லாம் அடிக்கடி வராது. என்ன இப்ப சக்தி எனக்கு பர்த்டேக்கு ஏதாவது வேண்டி தாரேன்னு சொன்னவர் நேற்று ஒன்றும் வேண்டி தரையில.
சரி சரி, இப்போ லைட்டா என்ன விடுவோம்? ஆ அதுதான் இது சவர்மா செய்யறது சாமான்.
அதனாலதான் இன்றைக்கு சவர்மா செய்ய இது வேண்டி தந்திருக்கிறேன்.
நான் தான் தரையை வெட்டி முடிச்சிருப்பேன். இவ்வளோ நேரம் வச்சு தடவி பண்ணிக்கிறான். பாருங்க, மா குழைச்சி வச்சு விட்டேன் நான்.
அப்ப எத்தனை மணித்தியாலமா மாக்குள்ள சொன்னீங்க அதை சொல்லுங்க.
மாது பதமாக குழைக்கணும்டா, அப்படித்தான் குழைக்கணும்.
இப்ப நாங்க போன மாதம் வந்து வீடியோக்கள் பல சரியான வீழ்ச்சியா போட்டுறோம் நாங்க.
ஏன் என்ன காரணம்?
என்ன காரணம்னா கேஜியாக்கு எதிர்பாராத ஒரே அப்புறம் எல்லாரும் கேட்பீங்க, என்ன உமாக்கு ஒரே வருத்தம் வந்து கொண்டிருக்குது.
சுய இனம். நீங்க ஒரு நோய்க்கோழி, நோய் கூடாரம்.
சக்தி எனக்கு இந்த பனி திடீரென்று ஏதோ போன முறை இந்த பனிக்கு நான் கனடாவில நின்றேன்.
சரி சொல்லுங்க சொல்லுங்க. ம் ம் ஆ
அந்த கிளைமேட் ஒன்று கூடின பனிக்கு நின்றதால எனக்கு இந்த
குறைஞ்சவன் ஏற்றுக்கொள்ளையிலையோ?
எனக்கு என்ன இது அப்படியே வந்து விட்டு ஏன்னு தெரியா, நான் குளிருக்கு வருத்தம் வந்து சரியோ.
சரி சரி.
மற்றது
ம்
சில சில நேரமின்மைகள் வீடியோ போட முடியவில்லை.
ம். உண்மையாவே ஒரு சத்தான சாப்பாடாக தான் இது இருக்கும். என்னன்னு சொன்னா பாருங்க, கோழி பொரியல், அப்படியே கேரட், அப்படியே கக்கரிக்காய், வெங்காயம்,
மற்றது மயோனிஸ் போடுவோம், தக்காளி சாஸ் போடுவோம்.
மயோனைஸ் சோஸ் போடுவோம்.
மயோனிஸும் முட்டையில செய்கிறது.
நல்ல சத்தான ஐட்டமாக தான் இது.
நான் வீட்டை மயோனிஸ் எல்லாம் செஞ்சேன் தெரியுமா முந்தி.
அப்படி நல்லா இருந்தா நல்லா வந்ததோ
അതിന്റെ டேஸ்ட் இந்த கடையில பண்ற மயோனிஸ் மாதிரி இல்ல.
இருக்காதான்.
அதால நான் பிறகு செய்கிறேன். இல்லாட்டி நான் இந்த தடவையும் செய்திருப்பேன். என்ன நீங்க வெட்டி தாரீங்க, நான் வெட்டுறதும்
உண்மையாக நல்ல டேஸ்டாக இருக்கும்.
நான் சாப்பிட்டு பார்க்கட்டேன். தடிமனுக்கு இது சாப்பிடக்கூடாது.
யார் சொன்ன உங்களை யாரும் சாப்பிட சொல்லி சொன்னவே
இனி நாங்க இந்த மாதம் வீடியோ நல்லா போடுவோம். என்ன
போடுவோம்னு நம்புகிறோம்.
இப்படித்தான் சொல்லுறோம். என்ன செய்யறது, ஒவ்வொரு தடங்கள் வந்து கொண்டிருக்கும்.
சார்
இங்க எப்படி வெட்டணும், நான் எப்படி வெட்டுறேன்னு பாருங்க.
வரட்டுங்க, அதான் தரணும் நான் உங்கள்கிட்ட.
இங்க சக்தி தன்னை மாதிரி வெட்டி வச்சிருக்கிற. ஆனா நாங்க சமையல் காணொலிகள் போடுறத குறைச்சிட்டோம். அதாலதான் எங்களுக்கு இந்த முறை வீடியோ நாங்க போடையில. என்ன சக்தி ஏதோ
அது சரிதான் நண்டு பற்றி நீங்கள் நடுவுக்கு அந்த
என்ன சொன்னவர் நான் வடிவா வெட்டையிலே இப்ப என்னையே கேட்கிறேன்.
நான் இப்போ பிடிச்சிட்டேன். சும்மா கண்டாட்ட வாட்டு வெட்டுறதுதான், இதெல்லாம் பெரிய விளையாட்டு.
இனி சக்திக்கு பெரிய வேலை ஒன்று இருக்குது, ரொட்டி செய்கிறது.
என்ன ரொட்டி செய்கிறது? நான் தானே முழு வேலையும் செய்கிறேன்.
ரொட்டி இல்ல, இதுக்கு பேர் நான். என்ன
நீ
நான் அதை வந்து சாஃப்டா இருக்க வேணும். இப்படி மடிச்சா எல்லாம் மடிபட வேணும், சரியோ?
ம்
ஆனா சக்தி ஒருக்கா அப்படி செஞ்ச நீங்கள் இல்லையே, நல்ல மெல்லிசா.
நான் தானே செய்கிறேன், நான் நீங்கள் இல்லை.
ஓ, அது எனக்கு உண்மையா பிழைக்கிறது.
முதலெல்லாம் செய்ய நிறைய பேரோட செய்கிறோம் நாங்கள்.
இன்றைக்கு நானும் சக்தி
இப்போ ரெண்டு பேரும் மாட்டுப்பட்டுட்டோம். ஆனால் சாப்பிடக்க மட்டும்
எல்லாரும் வருவினம். அதுக்குள்ள எல்லாரும் வீடியோ பார்த்துட்டு தங்களுக்கு தரையில என்று போற கமெண்ட் சொல்லுவினா என்ன செய்ய?
தரையில
நாங்க இப்ப எங்க இருக்கிறோம்னு சொல்லல,
கேதியாண்ட தையல் கடை
நாங்க வீட்டிலேயே கடை போட்டதால எங்களுக்கு இது ஒரு ஈஸியா இருக்கு.
என்ன ஆரம்பிக்கல, கடை என்ன முடியலை. அது ஒரு வீடியோவாக போடுவோம், நீங்கள் யோசிக்க தேவையில்லை.
சரி, இப்ப நாங்க சலாட்டுக்கு தேவையான கக்கரிக்காய், கேரட் எடுத்துட்டோம், குடாமிளகாயும் போடுறது. நாங்க அது விருப்பம் இல்லை, அதால போடல. உங்களுக்கு விருப்பம்னா நீங்க போடலாம். இனி என்ன செய்ய போறோம்? ரொட்டி செய்ய போறோம், சரியோ? இப்ப நாங்க சிக்கனை சின்ன சின்ன பீஸா பிச்சு கொண்டு இருக்கிறோம். ஏனெண்டா அப்பதான் அது அந்த கிரீமி ஒரு ஜூசியா இருக்கும் சிக்கன்.
பொறுங்க வாரேன்னு சொன்னால் அந்த கடை வழியா சிக்கனை அந்த பீஸ் பீஸாக வெட்டி வெட்டி எல்லாம் எடுக்கிறவ அந்த கம்பியில் ஒழுகி போட்டு.
அது சிக்கனை நாங்க மேரினேட் பண்ணி நாங்க ஊற வைக்க அந்த மசாலா எல்லாம் போட்டு இந்த கம்பியில குத்தி போட்டு வாட்டு வினம் தணலுக்கா
ஆ ஆ ஆ அதால் கத்தியால் வெட்டி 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 போடுறது.
எடுப்பினம். அந்த யூடியூப் வீடியோல எல்லாம் பாருங்க, அதுதான் உண்மையான சவர்மா.
ஆ ஆ
நாங்க பொரிச்சு இப்படி பிச்சு போடுறோம், அதுவும் டேஸ்டா தான் இருக்கும்.
சரி.
சாப்பிட்டா நீங்கள் இல்லையா?
ஆமாங்க, ஆனால் உங்களை தான் டேஸ்ட். நீங்கள் செய்த சவர்மா சட்டப்படி.
Very good.
நாங்கள் ரொட்டி செய்ய போகிறோம்.
நான் செய்ய போறோம்.
நான் செய்ய போகிறேன். அதுக்கு வெண்ணெய் ஊற்றி அந்த தட்டோட எனக்கு நல்ல ஒரு தட்டு இல்லை அதை செய்கிறதுக்கு ஒரு மாவோட செட் பண்ணணும். அதுக்காக
ஆனா அந்த பூரி கட்டாது.
அதுதான் நல்ல ஒரு பெரிய தட்டுன்னு சொன்னால் செய்யலாம். பூரி கட்டையால் வச்சு அமர்த்தி அமர்த்தி செய்யலாம். இப்போ எங்களுக்கு இதுதான் இருக்கிறபடியா
நாங்க பூரி கட்டை ஒண்ணு பண்ணுவோம். பூரி அந்த தட்டம்
பூரி கட்டும் ஒரு பெரிய தட்டையும் பண்ணீங்கன்னு சொன்னால் நல்லா இருக்கும்.
செய்யலாம். சரி, மா பொங்கிட்டுது பாருங்க, எவ்வளவு தூரம் பொங்கி இருக்குன்னு தெரியும் சக்தி அமர்த்தேக்கு.
ஓகே
ஓகே, இனி இதை வடிவா குழச்சிட்டு அடிச்சு அதுக்கு பிறகுதான் நாங்க செய்ய போறோம். சரியே?
ஓகே.
சக்தி ரொட்டி சுடுறார். இருந்ததால கொஞ்சம் அப்படியும் இப்படியும் இப்படி வடிவா பிரிச்சு நான் லைட்டா வாட்டி எடுக்கணும்.
லைட்டிங் வசதி இல்லை.
என்ன
நாங்கள் நெருப்போடைய கை வச்சு விளையாடுவோம்.
இது சுடாதண்டு எல்லாரும் தெரியும்.
ஆ
லைட்டா வாட்டி எடுக்கணும். என்ன சக்தி, கூட இதாண்ட கூடாது.
ஆமாங்க ஆமாங்க. லைட்டு தெரிஞ்சவங்களே தெரியுங்க. சரி, என்ன செய்ய போறீங்க?
நாங்க இப்ப சவர்மாக்கு சில சோஸ் சேர்க்கிறது.
ஆ
அதுக்கு டொமேட்டோ சோஸும் மயோனிஸும் எடுத்து வச்சிருக்கிறோம்.
ஆ மைனஸாக காட்டுங்க.
இதுதான் மயோனிஸ்.
ஆ
சக்தியின் அக்கா எனக்கு கொடுத்து விட்டா ஹெல்மேன் மயோனிஸா, ஹெல்மேன்ஸ்.
சரி. ஆ
இப்போ நாங்கள் மயோனிஸில் கொஞ்சத்தை போடுவோம். கரண்டியெல்லாம் போடுவோம். நல்லா க்ரீமியா இருக்கு பார்த்தா நீங்களே, க்ரீமியா இருக்குது.
ஆ ஆ நிறைய பேர் வந்து நிற்கணும் எங்களுக்கு இந்த என்ன செய்ய சவர்மா செய்ய. அதால கொஞ்சம்
முதல் நாங்கள் ரெண்டு பேரும் ஸ்டார்ட் பண்ணோன்னு சொல்லியிருப்போம்.
கஷ்டப்பட்டு வந்திருந்தாங்க.
இப்ப எல்லாரும் வந்துட்டினா நாங்க இப்ப கணக்கா போட வேண்டிய விஷயம் மயோனிஸும் ரச்சியும்.
பெரியாக்களை சத்தம் போட வேண்டாம் வேண்டாம் சத்தம் போடாம வைக்கிறோம். ஆனால் சின்னாக்களை இஞ்சாங்கோவா இஞ்சாங்கோ
சின்ன ஆக்கள் சரி, சக்தி இந்த மருமகளை
ஓம் சொல்லுங்கோ என்னங்கோ.
இந்த இவ்வளவு பொம்பையில வந்தா அப்ப நாங்க சாப்பிட்டோம்.
சரி, வேலை வந்தா அப்புறம். ஆ சரி. அடுத்ததா என்ன செய்றீங்க ஐடியா?
இப்ப அடுத்தது டொமேட்டோ சோஸ்.
ம்
இதுக்கு நாங்க ஒண்ணும் ஆட் பண்றேல, இதைத்தான் அப்படியே ஆட் பண்றது.
ஆ
சரியா?
சரி, ஓகே.
ஓகே,
இப்போ டொமேட்டோ சோஸ் அந்த பாபிக்யூ சாப்பிட போய் இது ரெண்டும் தானே தாரவ?
மயோனிஸ். ஓ
ஆ
நீங்க சாப்பிட போனீங்க, நான் போயில.
சரிங்க. என்ன விவரம் வருது? களவு களவா நிறைய சாப்பிட்டுட்டீங்க போலையா?
இல்ல, சிக்கன் கொஞ்சம் சாப்பிட்டேன்.
நான் சரி.
சரி, இப்ப நாங்க சலாட் செய்ய போறோம்.
என்னென்ன செய்ய போறீங்க?
வெங்காயம் புரிம்பா தான் நாங்க போடுறோம். நாங்க
2 மணிக்கு சமைக்க துவங்கினீங்க, இப்ப நேரம் எத்தனை மணி?
2 மணிக்கு 2 மணிக்கு மேரினேட் பண்ணினாங்க, 5 மணிக்கு தொடங்கினாங்க.
அப்போ ஆ சரியா.
சரி, இப்ப நாங்க கேரட்டும் எல்லாத்தையும் போடுவோம்.
ஓகே.
என்ன
ஆ
கக்கரிக்காய் குக்கும்பர் ரெண்டையும் போட்டு
குக்கும்பரா? ஆ
அதுக்குள்ள பெப்பர் மிளகுத்தூள் கொஞ்சம் மிளகுத்தூள் போடுவோம்.
மிளகுத்தூள் தமிழ்ல சொல்லுங்க. ஓகே. அடுத்ததாக
அடுத்ததா தூள் உப்பு கொஞ்சம் சேர்க்கிறோம், கொஞ்சம் இல்லை அளவா. சரியோ?
ஆ இது சின்ன வேலை, ஆனா பெரிய வேலை.
இதுகளை பார்க்க எல்லாம் செய்து வச்சா சின்ன வேலை, ரஜ்ஜியம் பொரிச்சு ரொட்டி எஞ்சுட்டு வச்சா சின்ன வேலை.
சின்ன சின்ன வேலை.
சரி, அடுத்தது நாங்க ஒரு தேசிக்காய் எடுத்திருக்கிறோம்.
ஆ
அதை வெட்டி போட்டு
ஆ வாயால வெட்டுறீங்க, கையால வெட்ட சொல்ல.
அந்த பெருசு இருக்கு எல்லா விதையெல்லாம் எடுத்துட்டு பெரிய பாதி பெரிய பாதி சின்ன பாதியா வெட்ட வேணும்.
ஆ ஆ இது பெரிய பாதியோ?
இது பெரிய பாதி, இது சின்ன பாதி.
ஆ சரி, ஓகே.
அப்புறம் இந்த தேசிக்காயும் இதுக்கு ஆட் பண்றோம். இதுதான் சலாட்.
ஆ
சரியோ? சரி, இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி வடிவா மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா சலாட் ரெடி.
சலாட் ரெடியாகி கொண்டிருக்கும் போதே இறைச்சி தூள் தூளாக கட் பண்ணப்பட்டு விட்டது.
ஓகே, நல்ல டீம் ஒர்க் செய்தாதான் வேலையால் வேலைக்க முடியும்.
ஆ ஆ
நாங்க ரெண்டு பேரும் இருந்ததால தான் அப்போது லேட் ஆனது.
சரி. இனி அடுத்த கட்டம் என்ன?
இதுக்கு வேணுமென்னா உங்களுக்கு விருப்பம்னா நீங்க குடா மிளகாயும் போடலாம்.
போடலாம்.
கலர் கலரா இருக்கும் மிளகாய் அது போடலாம்.
ஆ
நாங்க அது விருப்பம் இல்லை, அதால போடல. ஓகே, இனி சலாட் செய்தாச்சு. உப்பு காணும் பார்ப்போம்.
காணும்.
உப்பு காணும், இதுவும் கொஞ்சம் விடலாம் போல இருக்கு.
அப்ப விடுங்க. அப்ப ஒரு தேசி புளியா விட்டுட்டீங்க.
ஒரு தேசி புளியை விடுங்க, ஏன்னா புளி காணாத மாதிரி இருக்கு.
சரி, ஓகே. கேஜியா என்ன கட்டம் இப்ப?
இப்ப நாங்கள் என்னென்னலாம் வேணினாங்கன்னு பாருங்க. சரியோ?
ஆ ஆ
இது வந்து ஆயில் பேப்பர், கேக் பேக் பண்ணிக்க யூஸ் பண்றேன்.
ஆ
இதுல எங்கட சவர்மா ரொட்டி இருக்குதானே, அது இப்படி மடியா வேணும்.
ஆ ஆ சரி.
சரி, அவ்வளோ சொப்டா செய்திருக்க வேணும்.
ஆ செய்திருக்கிறீங்களோ?
நான் லைட்டான பிள்ளைகள் இருக்குது தான்.
ஆ
நாங்க இப்ப என்னென்ன சாமான் பாருங்க.
ஆ
சலாட், ரச்சி பொரிச்சு மசாலா எல்லாம் போட்டு, பெரிய வெங்காயம், மயோனிஸ், தக்காளி சோஸ்.
ஆ ஆ ஆ ஆ ஓகே ஓகே.
சரியோ?
ம் சரி.
நாங்க இப்ப
ஆரம்பியுங்க உங்கள் கைவண்ணத்தை.
இதுல என்ன பிரச்சனைன்னா, நான் கையால போடுறதெல்லாம் விளக்கையால போட தன்பலம், கரண்டியால போடுறது இடக்கை.
ஆ சரி.
சரியோ?
ஆ சரி. இது ஒரு வித்தியாசமான ஜெயந்தி சொன்னா நான் ஏலியன்னு சொல்லி. ஆ ஆ
சரி, நாங்க இப்ப மயோனிஸ் எடுத்து போட்டுட்டு ஸ்ப்ரெட் பண்ண என்ன பரவ போகிறோம். சரியோ?
பரவுகிறீர்களா?
எனக்கு இந்த பேப்பர் வழுக்கிறதால நான் அந்த பேப்பரை கீழே வச்சுட்டு கையில வைக்க போறேன்.
ஆ
அது ஆயில் பேப்பர் இல்லை. நாங்கள் இப்போ ஃபர்ஸ்ட்டாக அவங்களுக்கு செய்து காட்டுறதால கூட மயோனிஸ் எடுக்கிறோம்.
ஆ மேலால தொட்டு தொட்டு தான் விடுவோம்.
அப்புறம் எல்லாம் எல்லாம் கணக்காக எடுக்க வேணும். ஓ, ஏன்னா கணக்கா பேர் நாங்கள். சரியோ? ஓகே, இனி கொஞ்சம் டொமேட்டோ சோஸ் போடுறோம், ஸ்ப்ரெட் பண்ணுறோம். சரியோ?
ஆ
டொமேட்டோ சோஸ் அடிஷனல் தான். மயோனிஸ்
எனக்கு மயோனைஸ் சரியான விருப்பம். அதால் எனக்கு பார்க்கவே வாய் ஊறுது.
எனக்கும் கனகாலம் நாங்கள் சாப்பிட்டே ஒரு வருஷம் இருக்கோம்.
ஆ அடுத்ததாக
சரியோ? இப்போ நாங்கள் எல்லாம் போட்டுட்டோம். சலாட்டை வைக்க போகிறோம்.
ஓகே, எப்படி இருந்தாலும் வையுங்க.
இப்படி வைப்போமோ இப்படி வைப்போமோ?
நீங்கள் சுத்தக்கூடிய, நான் தான் சுத்தணும். வையுங்க, நூலை வையுங்க.
இப்படி வைப்போம்.
ஆ ஆ
சரியோ? சலாட் வச்சுட்டு அதுக்கு மேலே கொஞ்சம் வெங்காயம் வச்சுட்டு அதுக்கு மேலே உங்களோட சிக்கன் இருக்குது தானே,
ஆ ஆ
சிக்கனை வச்சுட்டு
ஆ இப்படி வச்சிருங்க, இப்படி வச்சிருங்க. பார்க்கவே வாய் வருது. ஆ
அதுக்கு மேலே எங்களுக்கு கொஞ்சம் மயோனிஸ் போடுறோம்.
இப்படியே மயோனைஸ் சுட்டா உங்களுக்கு காணாது.
இதெல்லாம் நாங்கள் பிறகு போட மாட்டோம். நாங்கள் ஒருக்கா தான் மயோனிஸ் பிறகு போடுவோம். சரியோ?
இப்படியே மயோனைஸ் சுட்டா
சரி, அது அப்புறம் கொஞ்சம் வெங்காயம் போடுறோம்.
மீண்டும் மீண்டுமா?
ஓகே, சரியோ?
இனி அழகா சுத்துங்க பார்ப்போம். அது நான் தான் செய்வேன்.
இனி அது அந்த சுத்துற வேலை சக்தி தான் படிவா செய்வ.
அது அந்த நுட்பமான வேலைகள் இருக்குல்லோ, தத்துவமான நுட்பமான வேலைகள் எங்களுக்கு தான் தெரியும்.
அப்ப ஆரிவக் செய்றீங்களே
அது நுட்பம் இல்லை. இப்படியே வச்சு இவர் இங்கே எடுத்து,
சக்தி? இப்ப எங்கேயாச்சும் சாப்பாடு கடையில வேலை செஞ்ச நீங்களே?
இல்லை இவர் இப்படி எடுத்து அழகான முறையில் சுற்றி போட்டு நாங்கள் முதல் டூத் அந்த என்ன வச்சிருந்த ஏரியா
சுத்துறோம். என்ன அந்த டூத்பிக் இருக்கு தானே, அதை குத்தி விடுற நாங்க.
அந்த குத்தி ஒரு
இப்ப நாங்க இப்படித்தான் எல்லாத்தையும் செஞ்சு ரெடி.
சவர்மா ரெடி.
இனி எல்லாத்தையும் செஞ்சு வச்சுட்டு சாப்பிடுவோம்.
ஓகே,
எல்லாம் செஞ்ச அப்புறம். ஆனா இப்ப நாங்க உங்களுக்காக இதை சாப்பிட்டு காட்டோம்.
சாப்பிட்டு காட்டும். ஒன்று செய்தாச்சு, ஒன்று தான் செய்திருக்கிறோம். இரண்டு போச்சுது. எல்லாம் செய்து போட்டு கடைசியாக சாப்பிடணும்னு சொன்னால் எங்களை நேரம் இல்லை. ஆக 10 மணி ஆகும்.
10 மணி ஆகும்.
ஆகையால் இதை நாங்கள் சாப்பிட்டு பார்க்க போகிறோம். எனக்கு தெரியும் உண்மையாகவே இது நல்லா இருக்கும்னு சொல்லி. ஏன்னு சொன்னால் நான் இதுக்கு முதல் கேடியா செய்ததை சாப்பிட்டுருக்கேன். ஆகையால் நல்லா இருக்கும்.
எங்கட இன்கிரீடியன்ஸ் எல்லாம் வெயிட் பண்ணுது மற்ற ரொட்டிக்காக.
உண்மையாகவே வாய் ஊறுது,
சக்தி இப்ப சாப்பிட்டுட்டு ஓட போறார். சரியோ?
வாய் ஜிம்முக்கு போ.
எங்க போறீங்க? சக்தி இப்ப ஜிம்முக்கு போறார். அதான் இப்படி அவசரமா சாப்பிடுறார். என்ன காட்டி இல்ல, நீங்க இதுவும் சாப்பிடாத, ரெண்டாவது வாயில தான் டேஸ்ட் கூட. என்ன நல்லா இருக்கா? சொல்ல மாட்டாங்க. ஏனண்டா முதல் மேல கடிக்க அந்த ஸ்டஃபிங்ஸ் எல்லாம் இருக்காது, கீழே தான் இருக்கும். இப்ப ஒரு கீழே கடிச்சு தான் சொல்லுவேன். சரி, நான் சாப்பிட போறேன். சாப்பிட இந்த டிஷ்யூ எல்லாம் எடுக்க வேணும். சக்தி.
உண்மையாவே வேற லெவல்ல இருக்கு. ஏன்னா சாதாரணமாவே தெரியும் கேஜியான சவர்மா அந்த மாதிரி இருக்கும்னு சொல்லி. நான் எல்லா சாப்பாட்டுலையும் கேஜியா வேற லெவலில் சவர்மா செய்வாங்க நான் சொல்றேன். அந்த மயோனிஸ் தான். எனக்கு சாதாரணமாக மயோனிஸ் நல்ல விருப்பம். அதனால
சொல்லுங்க, இது நான்
பார்த்தீங்களா? அப்படி உங்களோட கருத்தை சொல்லுங்க. ஆனால் கேஜியா கேஜியானு கேஜியா மட்டும் இல்லை, நானும் தான் செய்தேன். நான்
உண்மையா வேற லெவல்ல இருக்கு. நான் செய்யறதை நானே இப்படி சொல்லக்கூடாதான்.
ரொட்டி தான் கொஞ்சம் பிழைச்சி போச்சு.
ரொட்டியான எனக்கு பிடிச்சிருக்கு அந்த ஓகே,
நல்லா இருக்கு.
ரொட்டியில என்ன பிள்ளையண்டா, நாங்க நல்லா வேகும் வரைக்கும் விடுவோம். ஆனா இது வேக கூடாது. வேகாம எடுக்க எங்களுக்கு மனம் வராது, ஏதோ அவியாத மாதிரியே இருக்கும். இது நல்லா வேகினதுதான் பிரச்சனை.
சரி, ஓகே, செய்து வைக்கணும். நான் ஜிம்மு போயிட்டு வரேன்.
வரையக்க சக்திக்கு ஒண்ணும் இருக்கா, நாங்க எல்லாரும் பிரிச்சு பிரிச்சு கொடுக்க வேணும்.
மற்றது அவசர அவசரமாக செய்தால் வீடியோ கொஞ்சம் கிளியர் இல்லாமலும் வடிவில்லாமலும் இருக்கும். அதனால
நீங்க கட்டாயம் இந்த வீட்டை செய்து பாருங்க. கணக்க பேர் இந்த ஃப்ரெண்ட்ஸ் கேட்கிறவ என்ன அது சவர்மா எங்களுக்கு தெரியாண்டு. அப்ப எல்லாரும் நான் சொல்லி கொடுக்குறேன். நான் இந்த தான் வீடியோ போட்டுக்கிறோம். இதை பார்த்து நீங்களும் செய்யுங்க. எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஓகே,
அடுத்ததாக இன்னொரு சமையல் வீடியோவில் உங்களை சந்திப்போம்.
பாய்.